ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். சமீபத்தில் தான் கார்த்திகை பௌர்ணமியானது வந்திருந்தது. அந்த கார்த்திகை பௌர்ணமியில் நிறைய கிரகங்களிடையே சேர்க்கை ஏற்பட்டது. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கான பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு கிரகங்களால் ஏற்பட்ட மாற்றங்களால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஆயிரம் மடங்கு சிறப்பானது இந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி முடிஞ்சாலும் இதனுடைய சூத காலமானது இன்னும் நிறையவே இருக்குது. இந்த சூத காலத்தில் பௌர்ணமியை நினைத்து ஒரு சிறப்பு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கார்த்திகை மாதத்தில் கிரகநிலைகள் அந்த பௌர்ணமியப்ப எப்படி அமைஞ்சிருந்ததுன்னா, உங்கள் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரித்திருக்கும் போது பௌர்ணமி வந்திருந்தது. குருவின் பார்வையும் உங்கள் ராசியில் பதிஞ்ச மாதிரி அமைஞ்சது. உச்சம் பெற்ற குருவின் பார்வை பதிகிறதுனால மிச்சம் வைக்கக்கூடிய விதத்தில் பொருளாதார நிலை உங்களுக்கு உயரப்போகுது. வாக்கிய கணித ரீதியாக இன்னும் சில நாட்களில் ஏழரை சனி இருக்கிறதும் இருக்குது. அதுவரை நன்மையும் தீமையும் கலந்து நடைபெற்றாலும் குரு பார்வை இருப்பதால் இனி கவலைப்பட தேவையில்லை. பொருளாதாரம் தேவைக்கேற்ப வந்து திருப்திப்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் புதிய ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய விதம் அமையும். அதனாலேயே நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். அதுவும் இந்த பௌர்ணமியுடைய தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்திருந்திருக்கிறாரு. அதில் வந்து குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது ஜோதிட விதியாக அமையுது. அந்த அடிப்படையில் பார்வை பலன் நன்மை செய்தாலும் கொஞ்ச நேரத்திலேயே வந்து குரு பகவான் வக்கரமும் பெற்றுட்டாரு. எனவே கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். இருப்பினும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்கு சுக்கிரனும் வந்துட்டாரு. கொஞ்சம் இல்லை, ஃபுல்லாகவே வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழில் போட்டி அகலும், எதிரிகள்லாம் வந்து விலகுவாங்க.
வருமானமானது அதிகரிக்கும். கிளை தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். பொன் பொருள் சேர்க்கையும் ஏற்படும். பூமி விற்பனையாலேயும் லாபம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்க்க முடியும். பிள்ளைகளுடைய நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். அதுக்கான நேரமாக இந்த நேரம் அமையும் என்பது இந்த கிரகத்தால் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த கிரகத்தை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு பௌர்ணமிக்கு பிறகு இப்போ தனுசு ராசிக்கு செவ்வாய் வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் சொத்து விற்பனையால் லாபமானது கிடைக்கும். தாய் வழி ஆதரவோடு சில நலன்களை பெறுவீங்க. பழைய வாகனங்களை பழுதாகி செலவு வைக்கின்றதே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு புதிய வாகனங்கள் வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. புனித பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரக்கூடிய எண்ணங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறும். அப்புறம் இந்த கிரகத்தை தொடர்ந்து ஃபைனலாக விருச்சக ராசிக்கு புதனும் வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஊதிய உயர்வு இப்பொழுது கிடைக்கும். வெளிநாட்டில் நல்ல நிறுவனங்கள்லேருந்து ஒரு சிலருக்கு அழைப்புகள் வரலாம். பெண் பிள்ளைகளுடைய சுப சடங்குகள் நடைபெறும். பிள்ளைகளுடைய உத்தியோக சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி உண்டாகும். சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால் பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும். ஸோ உங்களுக்கு இந்த கிரகத்தினால இந்த பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த பௌர்ணமினால் இனி வரக்கூடிய நாட்கள் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டி கடை வைத்தோர்லாம் விலகுவாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார். கலைஞர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் கூடும். பெண்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். பொருளாதார நிலை திருப்தி தரும். ஸோ இதுதான் உங்களுக்கான பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலன்களுக்கேற்ப நீங்கள் நடந்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் இப்போ வந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்ப சிறப்பான பௌர்ணமி. இந்த கார்த்திகை பௌர்ணமி முடிஞ்சாலும் இதனுடைய சூதக்காலம் இருக்குது. அதனால் கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள ஏதாவது ஒரு நாள் இதையெல்லாம் மறக்காமல் செய்தீங்கன்னா இதன் மூலமாக சிறப்பான பலன்களை பெற முடியும். எதையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான ஒரு முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க அது என்ன அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி திதி வருவது வழக்கம்தான். இருந்தாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. காரணம் என்னன்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரமும் வரும். எனவே இந்த சிறப்பு வாய்ந்த தினத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வழிபாடு செய்திருக்கணும். இந்த நாளில் வழிபாடு செய்யாட்டியும் இனி வரக்கூடிய நாட்கள் கார்த்திகை மாதங்கிறதுனால நீங்கள் எப்போ வேணாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். கிருத்திகை எனும் கார்த்திகை என்பது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரங்கிறது சந்திர பகவானுக்குரியது. புராணங்கள் படி சந்திர பகவான் என்பவர் செல்வ மகளான லட்சுமி தேவியின் சகோதரன் ஆவார். பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தியாகிய அம்பாளின் அம்சத்தை பிரதிபலிக்கும் கூடிய கிரகம். எனவே அம்பாள் வழிபாடு செய்யறதுக்கு கூட உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள ஏதாவது ஒரு நாள் அதிகாலையில் எழுந்திருங்க, குளித்து முடித்திருங்க. தேநீர் காப்பி உட்பட எதையும் அருந்தாம அந்த நாளில் உண்ணா நோம்பு இருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜரையை நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ளுங்க. பின்பு உங்கள் பூஜரையில் அரிசி மாவு கோலம் போடுங்க. முருகப்பெருமானுக்குரிய சிறிய அளவினான வேல் உங்கள் பூஜரையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு மரப்பீடத்தில் ஒரு செம்பு பாத்திரத்தில் அரிசியை நிரப்பி அந்த வேலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்தன மஞ்சள் குங்குமம் பொட்டியிட்டு அந்த வேலை அரிசியில் சொருகி வைங்க. பின்பு அந்த வேலுக்கு வாசமிக்க மலர்களை சாத்துங்க. பிறகு ஒரு செம்பு அல்லது வெள்ளி விளக்கில் தீபமேற்றி வைத்து அதனோடு ஆறு மண் அகல் விளக்குகளை தீபமேற்றி வைத்து பால் பழம் போன்றவற்றை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு நீங்களே பூஜையில் சாஷ்டாங்கமாக அமர்ந்து முருகருக்குரிய கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்யணும். இந்த நாளில் கந்த புராணம், கார்த்திகை புராணம் இதெல்லாம் பிறர் சொல்ல கேட்பதாலும் கேட்கக்கூடியவங்களுக்கு வாழ்வில் ஏழ்மை நிலை விலகி செல்வம் சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு நாளில் முருகப்பெருமானுக்குரிய ஆலயங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு பால், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். இதனாலேயே உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அறிவு அழகு மிகுந்த குழந்தை பெரு கிடைக்கும். அதே போல் கார்த்திகையில் வரக்கூடிய நாளில் வானில் தெரியக்கூடிய சந்திரனை பார்த்து அந்த சந்திரனுக்கு ஒரு தாம்பழத்தட்டில் தூபக்கால் வைத்து அதில் கட்டி கற்பூரம் ஏற்றி சந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்யணும். பிறகு அந்த சந்திரனை அம்பிகையின் உருவம் இருப்பதாக தியானித்து உங்கள் பூஜரையில் வந்து அமர்ந்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யணும். நான் சொன்ன முறையில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்வில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். வாக்குவன்மை பெருகும். நேரடி மறைமுக எதிரிகள் ஒளிவாங்க. சமூகத்தில் பெரிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்புகள் கிடைத்து அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க.
வாழ்வில் தொடர் தோல்விகளை சந்தித்தவங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நான் சொன்ன இதில் கார்த்திகை வரக்கூடிய மாதம் நீங்கள் வழிபாடு ஏதாவது ஒரு நாள் செய்தால் முருகப்பெருமான் அம்பிகை ஆகிய இருவரின் முழுமையான அருளையும் பெற முடியும். அதனால் இவங்களுடைய அருளை பெறுவதற்கு கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க ட்ரை பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஜோதிட தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.